வணக்கம். இன்றைய ஜூலை கலவரம் பற்றி இன்று நாங்கள் tamil மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற இனக்கலவரம் என்ற பெயரிலே இனப்படுகொலை நடந்தது. அது எப்படி நடந்தது, அதற்கான காரணிகள் என்ன என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் விளக்கமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த போன்ற ஆண்டுகளிலே தமிழர்கள் இலங்கை தீவிலே சிங்கள அரசுகளினால் கொன்றொழிக்கப்பட்ட இனக்கலவரம் ஊடாக பல வரலாற்று செய்திகளை தமிழினத்துக்கு தந்திருக்கின்றது. இதிலே எல்லாம் நடைபெற்ற கலவரங்கள் யாவும் இனக்கலவரமாக பார்க்கப்பட்ட அந்த வேளையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த ஒரு மிக பெரிய ஒரு படுகொலை, கருப்பு ஜூலை என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளுக்கு வயது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடக்கின்றது. இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடக்கின்ற இந்த வேளையிலே பல சிங்கள அறிஞர்கள் இன்று அந்த நேரம் நடைபெற்ற கலவரத்துக்கு யாழ்ப்பாணம் பலாலி வீதியிலே திருநெல்வேலியிலே இடம்பெற்ற பதிமூன்று படையினரான படுகொலை சம்பவம் காரணமாம் என்று தென்னிலங்கையிலே அப்போது கூறிக்கொண்டிருந்த அதேவேளை tamil மக்களோ இந்த படுகொலை சம்பவத்துக்கும் தென்னிலங்கையிலே இடம்பெற்ற ஜூலை கலவரத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்பதை அடித்து ஆணித்தரமாக சொல்லி இருக்கின்றார்கள் அந்த காலத்திலே. இந்த சம்பவம் தென்னிலங்கையிலே இந்த இனக்கலவரம் படுகொலையாக மாறுவதற்கு கடந்த காலத்து இனக்கலவரங்கள் மூலகாரணகர்த்தாவாக அது அமைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணியிலே குருநகரிலே இருந்து பல இராணுவம் ட்ரக்கிலே பயணித்து கொண்டு யாழ்ப்பாணம், அதைத் தொடர்ந்து நல்லூர், அதைத் தொடர்ந்து கோப்பாய், அதைத் தொடர்ந்து உரும்பிராய் சந்தி ஊடாக ஊடறுத்து பலாலி வீதி ஊடாக திருநெல்வேலியை அடைகின்ற பொழுது அதிலே இருந்து சுமார் அரை கிலோ தூரம் மீட்டர் தொலைவிலே இருக்கின்ற தபாற்கட்டை சந்தி என்கின்ற அந்த இடத்திலே விடுதலை புலிகளால் வைக்கப்பட்ட அந்த கண்ணி வெடியிலே தான் இந்த பதிமூன்று இராணுவத்தினரும் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். படுகொலை செய்யப்படுகின்ற அதே வேளையிலே மேலும் சில இராணுவத்தினர் படுகாயமடைந்து தப்பியோடுகின்ற அந்த ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டிருந்தது. அந்த நள்ளிரவு நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற பதினொன்று மணி முப்பது மணி நேரத்துக்கு மேலாக அவ்விடம் முதன் முதலாக ஒரு பாரிய குண்டுவீச்சு சம்பவத்திலே அயலிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் மிகவும் அதிர்ச்சி அடைகின்றார்கள். என்ன நடந்தது என்று தெரியாத நிலையிலே யாழ்ப்பாண தமிழ் மக்கள் கடும் பீதிக்குள்ளாகின்ற அந்த வேளையிலே கேப்டன் பாஸ் குணவர்த்தனா என்ற தலைமையிலே வந்த அந்த கேப்டனோடு சேர்த்து பதிமூன்று பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த வேளையிலே ஒரு இரண்டு இராணுவத்தினர் தப்பியோடி கோண்டாவில் பேருந்து நிலைய டிப்போவுக்குள் உள்நுழைந்து அங்கே தொலைபேசி மூலம் குருநகர் முகாமுக்கு அந்த தகவலை கொடுக்கின்றான். அந்த கொடுக்கின்ற தகவலின் அடிப்படையிலே அடுத்த நாள் காலை வரையிலே பலாலியிலிருந்து குருநகரிலிருந்து பல இராணுவம் தொடர்ந்து யாழ் நகரை நோக்கி வந்து கொண்டிருந்த வேளையில் தாறுமாறாக சுட்டு கொண்டு வந்தார்கள். காணுகின்ற மக்களையெல்லாம் வீட்டுக்குள் நின்றவர்களையெல்லாம் கந்தர்மடம், திருநெல்வேலி, அதைத் தொடர்ந்து மானிப்பாய் வீதி, ஓட்டுமடம் சந்தி என்று ஐந்து கிலோ மீட்டர் தூரம் வரையிலே படுமோசமான துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட வேளையிலே ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இரையாகி பலியாகின்றார்கள். இந்த வகையிலே இந்த படுகொலை சம்பவம் ஒரு பெரியொரு அதிர்ச்சியை அதிர்ச்சி அலை அலையினை தென்னிலங்கையிலே ஒரு பெரும் பீதியை கிளப்பியிருந்தது. இதை பயன்படுத்தி கொண்டு அன்றைய செய்தியை, படுகொலை செய்யப்பட்ட செய்தியை தணிக்கை போடாது அன்றிருந்த தணிக்கை சபையினர் சிங்கள மக்கள் மத்தியிலே ஊடகங்கள் மூலம் அந்த செய்தியை பரப்பி கொண்டிருந்த வேளையிலே அங்குள்ள வன்முறையாளர்கள் அதனை பெரிதுபடுத்தி சிங்கள இராணுவத்தினரை தமிழர்கள் கொன்று விட்டார்கள், விடுதலை புலிகள் கொன்று விட்டார்கள் என்ற அடிப்படையிலே பெரும் பிரச்சாரங்களை அங்கு நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த வேளையிலே தான் அன்று இருந்த ஜனாதிபதியான ஜே ஆர் ஜெயவர்தனா தலைமையிலே அவசரமாக ஒரு கூட்டத்தை நடத்துகின்றார். அந்த நேரத்திலே இங்கிருந்த வீரதுங்க கட்டளை தளபதிக்கு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த சேபால ஆட்டிக்கல உடனடியாக இந்த பதிமூன்று உடலங்களை இந்த யாழ்ப்பாணத்திலேயே எரிக்கும்படி அல்ல புதைக்கும்படி கட்டளையிடுகின்ற பொழுது அதனை இங்குள்ள லலித் வீரதுங்க இராணுவ தளபதியானவர் அதனை மறுத்து அவரவர் உறவுகளிடம் இந்த உடல்களை கையளிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். அந்த கட்டளையின் நிமித்தம் அன்று இருபத்தி நாலாம் தேதியாகிய ஜூலை மாதம் காலை மாலை வரையிலே இந்த உடலங்கள் அங்கு செல்லாத இடத்திலே கொழும்பு மாநகரம் மிகவும் இறுக்கமான ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் அச்சங்கொள்ளுகின்றார்கள். இது இப்படி இருக்க இந்த கருப்பு ஜூலை என்பது ஒரு வரலாற்றிலே இலங்கை தீவுக்கு கரைபடிந்த ஒரு வரலாறு என்பதை பதிவு செய்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் என்று நிறைவு பெறுகின்ற இந்த வேளையிலே இந்த கருப்பு ஜூலைக்கும் ஆடி மாதத்துக்கும் எங்களுடைய இன விடுதலை போராட்டத்துக்கும் இங்கேதான் பெரியொரு வரலாறு ஆரம்பமாகின்றது. இந்த கருப்பு ஜூலையின் வரலாறு தான் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்கும் தமிழர் தாயகத்துக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் வழிவகுத்து நின்ற ஒரு மாதம் ஜூலை மாதம். இந்த இடத்திலே இனிமேலும் சிங்களவர்களோடு நாங்கள் ஒத்து வாழ முடியாது. எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாம் காலங்காலமாக எங்கள் இனம் எங்கும் கொன்றொழிக்கப்பட்ட ஒரு வரலாற்றோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தமிழிளைஞர்கள் ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். பல ஆயுத குழுக்கள் உருவாகி இந்த கருப்பு ஜூலையின் பின்னர் ஒரு வரலாற்று படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இனிமேல் தமிழர்கள் தமிழர் தாயகத்திலே பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று கருதி இந்த ஆயுத போராட்டத்தை தொடக்குகின்றார்கள். அதன் மூலம் தமிழர் தாயகத்திலே படைமுகாம்களிலே இருந்த இராணுவங்கள் அங்கு தடுத்து வைக்கப்பட்டு ரோந்து பணியிலே ஈடுபடாதவாறு சகல விடுதலை இயக்கங்களாலும் அன்று கட்டுப்படுத்தப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தான் விடுதலை போராட்டத்துக்கு இளைஞர்கள், யுவதிகள் பல்லாயிரக்கணக்கிலே அன்றிருந்த பல விடுதலை போராட்ட இயக்கங்களிலே சேர்கின்றார்கள், இணைகின்றார்கள். தங்களை அர்ப்பணித்து போராடுவதற்கு, முகாம்களை நோக்கி போராடுவதற்கு, இராணுவத்தை வெளியிலே வரவிடாமல் தடுத்து நிறுத்துவதற்கு போராடுவதற்கு ஆயுத பயிற்சியை பெற்று கள அந்தந்த இயக்கங்களிலே களமிறக்கப்படுகின்றார்கள் அந்தந்த முகாம்கள் ஊடாக. இப்படி பெரிய ஒரு இனத்தை, எங்களுடைய தமிழினத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கும் விடுதலை போராட்ட இயக்கங்கள் புறப்படுகின்றன. இதற்கெல்லாம் ஒரு உந்துதலாக இளைஞர்கள், யுவதிகள் தினமும் பல்லாயிரக்கணக்கான அவர்கள் ஒன்று சேர்ந்து போராடுவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். இந்த வகையிலே அந்த கருப்பு ஜூலை என்பது ஒரு சாதாரணமான ஒரு கலவரம் அல்ல, அது இனப்படுகொலை என்பதை எடுத்துரைத்தது இந்த கருப்பு ஜூலை கலவரம். இருபத்தி நாலாம் தேதியிலே இருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தென்னிலங்கையிலே ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வரையிலே கொல்லப்பட்டார்கள், கொன்றொழிக்கப்பட்டார்கள். சிங்கள வன்முறை காடையர்களால் அப்போதைய அரசாங்கத்திலே இருந்த அமைச்சர்கள் பலர் ஒன்று சேர்ந்து அவர்களின் தலைமையிலே கொழும்பு மாவட்டம், கண்டி மாவட்டம், இப்படி தென்னிலங்கையிலே பல மாவட்டங்களிலே இருந்த அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து அந்த பட்டியல்களை எல்லாம் தயாரித்து கொண்டு வந்து வீடு வீடாக, அதிலும் கொழும்பு மாவட்டத்திலே வீடு வீடாக தமிழ் மக்கள் வாழுகின்ற அந்த குடியிருப்புகளை உள்ளறுத்து சென்று உள்ளூர் உள்ளூர உள்ளுக்குள் சென்று மக்களை எல்லாம் இழுத்து வந்து படுகொலை செய்த பெரிய ஒரு கொடூரமான வரலாறு வரலாறாக அமைந்ததுதான் இந்த ஜூலை இனக்கலவரம் என்று சொல்லப்படுகின்ற இன இனப்படுகொலை என்பதே பெரிய ஒரு வரலாறாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த வேளையிலே பல பாடங்களை, பல படிப்பினைகளை, விடுதலை போராட்டங்களின் தாக்கங்களை நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு விடுதலை பயணத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு செயற்பாட்டோடு தான் இன்றும் எங்கள் இனம் விடுதலை பெறாமல் இன்றும் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் மூல காரணமாக அமைந்திருந்ததுதான் இந்த ஜூலை கலவரம் என்று சொல்லப்படுகின்ற இனப்படுகொலை. எங்கே இந்த இனப்படுகொலை தமிழினத்துக்கு ஏற்பட்டது என்று சொன்னால், முழு தமிழர்களும், ஈழத்தமிழர்கள் மட்டுமன்றி இந்திய தமிழர்களும் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வரலாறு இந்த இலங்கை தீவிலே கரைபடிந்த வரலாறாக இருக்கின்றது. இந்த உலகம் முழுக்க இந்த படுகொலை சம்பவம் ஜூலை இருபத்தி ஐந்திலும் இருபத்தி ஏழிலும் தமிழ் அரசியல் கைதிகளாக இருந்தவர்கள் ஐம்பத்தி ஐந்து பேர் வெளியிலே இழுத்து வரப்பட்டு சிங்கள காடையர்களினால் சிங்கள சிறைகளிலே பல படுகொலைகளை செய்து நீதிமன்றங்களினால் தண்டிக்கப்பட்ட பெரிய கடத்தல்கார கும்பல்கள், கிரிமினல் குற்றவாளிகளாக அறியப்பட்டவர்களின் தலைமையிலே சிறைகளை உடைத்து வந்து முப்படையினரின் பாதுகாப்போடு ஐம்பத்தி ஐந்து தமிழ் அரசியல் கைதிகள் கண் தோண்டி, கைவெட்டி, கோடாரிகளால் கண்டந்துண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வரலாறும் இதுக்கே அமைந்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எங்களுடைய தமிழினத்தினுடைய போராட்டத்தை முற்றுமுழுதாக அடக்கிவிடலாம், தமிழ் மக்களுடைய குரல் வழியை நெறித்து அவர்களை அடிபணிய வைக்கலாம் என்ற அந்த கருத்தியலின் அடிப்படையிலே தான் ஜே ஆர் ஜெயவர்தன அரசு, அதனைச் சேர்ந்த இனவாதிகளும் அமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து பாரி ஒரு இனக்கலவரம் என்கிற அந்த இனப்படுகொலை அரங்கேற்றி முடித்தவர்கள். அதற்கெல்லாம் காரணமாக அமைந்தது பலாலி வீதியிலே திருநெல்வேலியிலே இடம்பெற்ற பதிமூன்று இராணுவத்தினரின் படுகொலை என்பது என்பது அது tamil மக்களால் என்றுமே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாததொன்று. ஏற்கனவே நன்கு திட்டமிடப்பட்டு வைத்திருந்த நன்கு சகல இடத்திலும் இந்த இனத்தை அடக்க வேண்டும், ஏதோ ஒரு வழியிலே இவர்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி மரண அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இவர்களை அடக்கி வைக்க வேணும் என்கின்ற அந்த அடிப்படையிலே தான் இந்த படுகொலை சம்பவத்தை நன்கு திட்டமிடப்பட்டு செய்வ செய்து முடித்திருந்தார்கள் என்பதை பரல பலரது வரலாற்று ஆய்வாளர்கள் அன்றும் சரி என்றும் சரி அதனை சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் வெளிப்படையாக என்பது திண்ணம். இந்த அடிப்படையிலே தான் இன்றைய நிகழ்விலே யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலே நடந்த சம்பவங்களோடு தென்னிலங்கையிலே எப்படி நடந்தது, எப்படியான திட்டமிட்டு இந்த படுகொலைகளை சிங்கள இனவாதிகளும் வன்முறை கும்பல்களும் சிங்கள அரசுகளும் சேர்ந்து அரங்கேற்றினர் என்பதை அடுத்த விடயத்திலே நாங்கள் மேலும் தெரிவித்துக் கொள்ள இருக்கின்றோம் என்று கூறி இன்றைய இந்த நிகழ்வினை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம்.